இரும்பெரும் தெய்வங்களான நம்முடைய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியோடு இருவரும் தெய்வங்களின் மறு வடிவமாக இருக்கிற புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழக அரசினுடைய மக்கள் விரோத போக்கினை சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதையும் கள்ளச்சாராய மரணத்திற்கு தார்மீக பொறுப்பேற்று திமுக அரசு ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் பொதுமக்களோடு இணைந்து இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை ரிசைன் ஸ்டாலின் என்கின்ற இந்த துண்டு பிரசுரங்களை தமிழகம் முழுவதும் விநியோகித்து வருகிற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அரசு தார்மீக பொறுப்பேற்பதற்கு பதிலாக அதிகாரிகள் மீது பழி சுமத்தி அவர்களை இடமாற்றம் செய்து மக்களை திசை திருப்புகிற ஒரு நடவடிக்கையை நாம் பார்க்கிறோம். ஏற்கனவே மரக்காணத்தில் 22 பேர்கள் இறந்தபோது இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெறாது என்று முதலமைச்சர் சொன்னார். ஆனால் தொடர்ந்து இந்த கள்ளச்சாராய மரணங்கள் நடந்து கொண்டே இருப்பது வேதனை அளிக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவதற்கு முதலமைச்சர் இரும்புக்கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதே போன்று ஆட்சி பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளிலே 3 முறை மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. 8 ஆண்டுகள் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மின்சார கட்டணம் உயர்த்தப்படவில்லை என்பது இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் 3 ஆண்டுகளிலே 3 முறை மின்சார கட்டணத்தை உயர்த்தி மக்கள் மீது இரட்டை சுமையை, நேரடியாக மின் பயனாளிகளுக்கு மின்சார கட்டணம் உயர்வு என்பது ஒரு சுமை என்றால், உற்பத்தி பொருள்களிலே தொழிற்சாலைகளுக்கு மின்சார கட்டணம் அதிகப்படுத்தி இருக்கிற காரணத்தினாலே இன்றைக்கு உற்பத்தி பொருள்களுடைய விலை அதிகமாக போது விலைவாசி உயர்கிறது. அதன் மூலமாக மறைமுகமாக ஒரு சுமை, இரட்டை சுமை தமிழ்நாட்டு மக்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. இது வேதனையின் உச்சம். அவை ஏற்கனவே இன்றைக்கு மின்சார கட்டண உயர்விலே வேதனையில் இருக்கிற இந்த மக்களுக்கு வெந்த புண்ணிலே வேல் பாய்ச்சுவதைப் போல இன்றைக்கு இந்த மின்சார கட்டண உயர்வு இருக்கிறது. இதை கண்டித்து செவ்வாய்க்கிழமை நம்முடைய கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டத்திலே மதுரையிலே கள்ளிக்குடியிலே அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கின்றோம். இது ஒரு தொடர் மக்கள் இயக்கமாக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சசிகலா மேடம் வந்து மறுபடியும் அதிமுக ஒன்றிணைக்கணும்னு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க.
ஆடி மாசம் ஆரம்பிச்சு
பழனிசாமி சாரும் கொஞ்சம் இறங்கி வர மாதிரியான ஒரு தகவல் சார்.
முதல்ல இதை முடிச்சு, இல்ல முதல்ல இதை முடிச்சிடலாம்.
சுற்றுப்பயணத்துக்கு கை கொடுத்தது மாதிரி.
டேய்,
உங்களுக்கெல்லாம் தெரியும், ஐயா காளிமுத்து அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது. மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாகாது. இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னா, கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது. இந்த நிலைமையில இந்த மாதம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மிகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய தருணம் இது. indian தேசத்திற்கு மகாத்மா காந்தி அவர்கள் தேசத்தின் தந்தை சுதந்திரம் வாங்கி கொடுத்து 75 ஆண்டுகள் சுவாச காற்றை நாம் சுவாசிக்கிறோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் indian தேசிய இராணுவத்தை அமைத்து போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திலிருந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் 75 ஆண்டுகள். 17/10/1972 மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சித் தலைவர் ஏழையவர்களுக்காக, எளியவர்களுக்காக, சாமானியர்களுக்காக, உழைக்கின்ற மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இந்த இயக்கத்தை புரட்சித் தலைவர் தொடங்கினார். தொடங்கிய காலத்திலிருந்து அவர் கோட்டையிலே முதலமைச்சராகத்தான் தன் ஆயுள் முழுவதும் இருந்தார். அப்படிப்பட்ட மகத்தான மக்கள் இயக்கம் அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்திலே 52 ஆண்டுகள் பொன்விழா காண்கின்ற இந்த இயக்கத்திலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு சாமானியனாக கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கி 50 ஆண்டு காலம் தன்னுடைய அயராத உழைப்பால், விசுவாசத்தால், அம்மா மீது இருக்கிற விசுவாசத்தால், அம்மாவின் ஆன்மாவின் ஆட்சியோடு, புரட்சித் தலைவர் ஆன்மாவின் ஆட்சியோடு, தொண்டர்களின் ஆதரவோடு, மக்களுடைய ஆதரவோடு 4.5 ஆண்டு காலம் எவராலும் அவ்வளவு சாமானியாக நடத்த முடியாது என்று சொல்லுகிற அரசை அம்மாவின் மறைவுக்கு பிறகு தாயை இழந்த பிள்ளைகளுக்கு தாயாக, தலைவனை இழந்த தொண்டர்களுக்கு தொண்டனாக, இன்றைக்கு முதலமைச்சராக, சிறந்த முதலமைச்சராக 4.5 ஆண்டு காலம், அது கொரோனா காலத்திலே தன் உயிரை பற்றி கூட பொருட்படுத்தாமல் இந்த மக்களை காப்பாற்றினார். தொடர்ந்து அவர்தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று இந்த மக்கள் நினைத்தார்கள். ஆனால் அதில் உள்ளடி வேலைகளின் காரணமாக அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி பொறுப்பை மூன்றாவது முறையாக ஆர்த்திக் சாதனை படைக்க இருந்ததை யார் திட்டமிட்டு அந்த ஆட்சி அமைய விடாமல் தடுத்து நிறுத்தியது என்பதை இந்த நாட்டு மக்களுடைய தீர்ப்புக்கே நான் விட்டு விடுகிறேன். ஏனென்றால் மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தீர்ப்பு அளித்தார்கள். 43 தொகுதிகளிலே 1,92,000 வாக்குகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெற்றிருந்தால் மூன்றாவது முறையாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கும். ஆகவே அதை தொடர்ந்து பொதுச் செயலாளராக புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் பொறுப்பேற்று எத்தனையோ வழக்குகளை சந்தித்து நீதிமன்றத்துக்கு சென்று தேர்தல் ஆணையத்துக்கு சென்று இந்த தொண்டர்களெல்லாம் மன உறுதியோடு புரட்சி தமிழரோடு நின்ற காரணத்தினாலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வலிமை பெற்று கொடியை மீட்டி, இரட்டலையை மீட்டி, கட்சியை மீட்டி இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு வழிநடத்தி 2 கோடி தொண்டர்களும் சுவாச காற்று, சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் யாரையும் குறைத்து மதிப்பிட்டோ அவதூறு பரப்புவதற்காக இதை நான் சொல்லவில்லை. வரலாறை நான் நினைவு கூறுகிறேன். 33 ஆண்டு காலம் அம்மா அவர்களோடு இருந்து ஆட்சி நிர்வாகத்திலே முழுமையாக செயல்படுத்தியவர்கள் என்று தனக்குத்தானே பிரச்சாரத்திலே இன்றைக்கு அவர்கள் முன்னிலைப்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் சார்ந்த சமுதாய மக்கள் இன்னும் வறுமை கோட்டிற்கு கீழ்தான் உள்ளார்கள். அவர்களுடைய குடும்ப வாழ்வாதாரத்திற்கும் அவர்களுடைய படுகின்ற கஷ்டங்களுக்கும் தீர்வு காண்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தால் அதை சொல்வதற்கு அவர்கள் தயாரா? ஒன்று. இன்னமும் அவருடைய வாழ்வாதாரத்திலே ஒவ்வொரு நாளும் கல்வியிலே பின்தங்கி, பொருளாதாரத்திலே பின்தங்கி, வறுமை சூழலிலே சிக்கி சின்னமாகி செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கின்றார்களே, அதை நாம் நேரிலே கிராமத்திலே பார்க்கிற போது கண்களிலே கண்ணீர் வருகிறது. அந்த கண்ணீரை துடைப்பதற்கு இவர்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும் என்ன அவர்கள் நடவடிக்கை எடுத்தார்கள் என்று. ஆனால் இந்த பின்புலத்திலே தான் அவர்கள் இந்த மக்களை, பாவப்பட்ட மக்களை, எளிய மக்களை, சாமானிய மக்களை, கண்ணீர் வடிக்கின்ற மக்களை இன்றைக்கு அந்த பின்புலத்தை காட்டி தங்களை வளர்த்து கொண்டார்களே தவிர, இது ஏதோ புதிதாக சொல்லுகிற செய்தி அல்ல. தங்களை வளர்த்து கொண்டார்களே தவிர இந்த பின்புலத்துக்கு காரணமான இந்த சாமானிய மக்களுக்கு ஒரு செம்பு தண்ணீர் கூட எடுத்து கொடுக்கவில்லை என்பதுதான் நிச்சயமான உண்மை. இதை சீர்படுத்த ஏதாவது அவர்கள் முயற்சி எடுத்திருந்தால் நிச்சயமாக இந்த நாடே திரண்டு அவர்கள் பின்னால் நின்றிருக்கும். அவர்கள் எதுவும் செய்யவில்லை. இன்னும் ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன். புரட்சி தலைவரோடும் புரட்சி தலைவி அம்மா அவர்களோடும் அரசியல் பயணத்திலே நம்பிக்கைக்குரிய தளபதிகளாக, மிகச்சிறந்த அரசியல் ஆளுமைகளாக மக்கள் செல்வாக்கோடு களப்பணி ஆற்றி வந்த அன்றைக்கு ஐயா STS அவர்களிடமிருந்து தொடங்கி ஐயா திருநாவுக்கரசர் அவர்கள், அதைத் தொடர்ந்து ஐயா கருப்பசாமி பாண்டியன் அவர்கள், ஐயா காளிமுத்து அவர்கள், அழகு திருநாவுக்கரசு அவர்கள், சேடப்பட்டி முத்தியா அவர்கள், சத்தியமூர்த்தி அவர்கள், துரை தன்ராஜுடைய தகப்பனார் ஐயா துரைராஜ் அவர்கள், ஆமா பரமசிவம் அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் போன்ற இன்னும் பல தலைவர்கள் அம்மா காலத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியானதற்கு யார் காரணம்?
அவர்களுடைய அரசியலுடைய பயணத்திலே இன்றைக்கு ஐயா எஸ்டிஎஸ் அவர்கள் இறக்கிற போது யாருமே சென்று பார்க்காத ஒரு நிலையை உருவாக்கினார்கள். இன்றைக்கும் அழகு திருநாவுக்கரசு ஐயா அவருடைய குடும்பத்தை நீங்கள் சென்று பார்த்தீர்களானால் எவ்வளவு வறுமையிலே சிக்கி சின்னாவின கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்களெல்லாம் இந்த அரசியல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே அம்மாவின் நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்து உழைத்து உழைத்து, நான் சொல்லுவது அவர்கள் சார்ந்த சமுதாயத்தினுடைய தலைவர்களை மட்டும் நான் குறிப்பிட்டு காட்டுகிறேன், இது அவதூறாக நான் சொல்லவில்லை. ஆகவே இந்த தலைவர்களெல்லாம் இன்றைக்கு அவருடைய அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக உறுதியாக இன்றைக்கு ஆடி மாதத்திலே தென்காசியிலே சுற்றுப்பயணம் என்ற பெயரிலே சுற்றுலா பயணம் தொடங்கி இருக்கிறார். அவர்கள்தான் காரணம் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். அவர்கள் எந்த மேடையிலே விவாதிப்பதற்கு என்னை அழைத்தாலும் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன். ஆகவே அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக மக்களுடைய பேராதரவோடு உறுதியாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைத்து வறுமையை ஒழித்து 8 கோடி தமிழர்களுடைய வளமான வளர்ச்சிக்கு மிகுந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பார்கள் நம்முடைய எடப்பாடியார் என்கிற நம்பிக்கையிலே தான் புரட்சித் தலைவர் காலத்திலே, புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்திலே எப்படி அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாதி சமய இன வேறுபாடுக்கு அப்பாற்பட்ட சமதர்மத்தினுடைய அடையாளமாக இருந்ததோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறது. இந்த சுற்றுப்பயணம் ஒரு சுற்றுலா பயணமாகத்தான் இருக்கும். நான் கேட்கிறேன், அவர்களுக்கு இருக்கின்ற வசதிக்கும் வாய்ப்புக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ உதவி இருக்கிற முடியும், சேவை செய்திருக்கிற முடியும். ஆனால் கிடைத்த வாய்ப்புகளெல்லாம் எதுவுமே செய்யாமல் தற்போது நான் செய்கிறேன் என்று சொன்னால் இது தும்பை விட்டு வாழை பிடிக்கிற கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பதைத்தான் இந்த மக்கள் பார்க்கின்றார்கள். ஆகவே அதிகாரம் அவர்கள் கையிலே இருந்த போதும், காலம் அவர்களுக்கு துணையாக நின்ற போதும், அப்பொழுதெல்லாம் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் அப்படியே இருந்தும் இவ்வளவுக்கு பிறகும் அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் சில பேர்கள் உண்டு. அதையும் நாங்கள் நன்றாக அறிவோம். அவர்களுக்காக இதை நான் உரிமையோடு கேட்கிறேன். அவர்கள் நினைத்திருந்தால் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்கள், வறுமையிலே வாழ்ந்து வருகிறவர்கள், தினந்தோறும் செத்து செத்து பிழைத்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கலாமே. ஆனால் எதுவுமே அவர்கள் செய்தது உண்டா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் என்பதை நான் இங்கே தார்மீக உரிமையோடு கேள்வி கேட்கிறேன். நிச்சயமாக நம் மக்களுக்கு அவர்கள் எதுவும் செய்யவும் இல்லை, கடுகளவும் நன்மையும் செய்யவில்லை. ஆனால் நிச்சயமாக உறுதியாக இந்த பின்புலத்தை பயன்படுத்தி அவர்கள் கணக்கில்லாமல் சேர்த்து கொண்டு வைத்துக்கொண்டு அவர்கள் இன்னும் வைத்திருக்கிறார்கள். இப்போது சுற்றுப்பயணம் என்கிற பெயரிலே சுற்றுலா பயணம் வருகிறார்கள். இப்போது மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. ஆகவே தமிழ்நாட்டு மக்களும் சரி, நம்முடைய அனைத்து indian அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்களும் சரி, அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் இருக்க வேண்டிய தருணம் இது என்பதை நான் தெரிவித்தேன்.